சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிபடி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ வந்து குரு பெயர்ச்சி ஆக போகுதுங்க. மே மாதம் பதினொன்றாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது ஆக போகுது. இந்த குரு பெயர்ச்சி சற்றேறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் அந்த இடத்துல இருந்து தான் அருளாட்சி பண்ண போகிறாரு. அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் மாறுறாருங்க. இப்போ மாறக்கூடிய அந்த இதனால் நமக்கு எப்படியான ஒரு அனுகிரகத்தை அவர் தரப்போகிறாரு, அவர் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் நமக்கு ஆதிபத்தியம் இருக்கார், இப்போ நிறையாபடி நிறையா இடத்துல ஒரு ஒரு மாதிரி ஒருத்தவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுதாங்க உங்களுக்கு நடக்க போகுதுங்கிற தீர்மானம் என்ன, எதை செஞ்சால் உங்களுக்கு நல்லது, இதனால் என்னென்னலாம் ப்ளஸ் இருக்குது, எதுலெல்லாம் மைனஸ் இருக்குது எப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. முதல்ல குரு பகவானை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். குரு பகவான்கிறவர் அப்படிங்கிறவர் வந்து முக்கியமான ஒரு கிரகம். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா குரு பகவான் இருக்கிறத விட அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு அதிகமான நன்மைகளை தருவார். பொதுவாகவே எல்லா கிரகத்திற்கும் பார்த்தீங்கன்னா சமசப்தம பார்வை அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. அதாவது இந்த எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அதுலேருந்து ஏழாம் இடத்தை அந்த கிரகமானது பார்க்கும். இப்போ நான் இங்கே இருக்கேன் அப்படின்னா எனக்கு முன்னாடி அந்த கேமரா ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்க. இப்போ எனக்கும் அந்த கேமராக்கும் இருக்கக்கூடிய அந்த டிகிரிங்கிறது சரியாக ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும். இப்படி சரி நேராக இருக்கும். பக்கத்தில் இப்படி எடுத்து பார்த்தாங்க அப்படின்னா என்னால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அவங்க பார்க்குறவங்களுக்கு சரியாக புரியாது இல்லையா? அப்போ நேராக பார்க்கும்போது தான் என்னுடைய முகம் நேராக அவங்களுக்கு பார்க்கும்போது தானே அது தெரியுது. அது மாதிரி அதுக்கு ஒன் எயிட்டி டிகிரி பார்வை, அதற்கு நேர் பார்வை அப்படின்னு பேர். அது எல்லா கிரகத்தையும் இருக்குது இருக்குது. அதே மாதிரி குரு பகவானுக்கும் அந்த நேர் பார்வை இருக்குது. அது அல்லாமல் அவருக்கு ரெண்டு பார்வை விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அதற்கு முதல்ல உள்ள விசேஷ பார்வை அஞ்சாம் வீட்டை அவர் பார்ப்பார். ஒன் ஒன் டுவெண்ட்டி டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சாம் வீட்டை அவர் பார்ப்பாருங்க. அதே மாதிரி ஒன்பதாம் வீட்டையும் அவர் பார்ப்பார். அதனால் அஞ்சாம் வீட்டு பார்வையும் ஒன்பதாம் வீட்டு பார்வையும் குரு பகவானினுடைய விசேஷ பார்வை அப்படின்னு பேர். அதனால் குரு பகவானுக்கு மொத்தம் மூன்று வகையான பார்வைகள் அவருக்கு இருக்குது. இருக்கிற இடத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதை விட அவர் எந்த இடத்துக்கு பார்வை பெறுகிறாரோ பார்க்கிறாரோ அதனால அந்த இடத்திற்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். இப்போ குரு பகவான் சரியில்லாமல் இடத்துக்கு நமக்கு வந்திருந்தாலும் கூட, அல்ல சரியான இடத்துக்கு வந்திருந்தாலும் கூட, அவர் நல்லது செய்கிறார் கெட்டது செய்கிறார் அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அவருடைய பார்வைங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு நன்மையைத்தான் தரும். நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரிதான். அதனால் குரு பகவானினுடைய பார்வைங்கிறது ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லை, குரு பகவானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் சூரிய பகவான். அதாவது நம்ம பூமி எப்படி சூரிய பகவானை சுற்றி வருதோ அதே மாதிரி குரு பகவான் வந்து நம்ம பூமியை விட பன்னிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர். அதனால் நம்ம பூமியை சுற்றி ஒரு பெரிய வட்டமாக நமக்கு ஒரு பெரிய அரணாக பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பெரிய அறிஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்க, பழங்காலத்திலலாம் பல பழைய எதிர் பழைய காலத்துலலாம் அந்த பூமியை நோக்கி வரக்கூடிய பல எ அந்த எரிக்கற்களினுடைய தாக்குதலை வந்து குரு பகவானினுடைய அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால பூமிக்கு வர வேண்டிய பல எரிக்கற்கள் வந்து குரு பகவான், அதாவது வந்து இந்த ஜூபிட்டர் பிளானட்ல போய் மோதி இருக்கு அப்படின்லாம் நிறைய சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய இடத்துல நம்மளை பாதுகாத்தவர் குரு பகவான். அதே போல் வருங்காலத்திலே நிறைய விஷயத்துல நம்மளை பாதுகாக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்தில் விளையக்கூடிய பழைய தானியங்களுக்கு குரு பகவானுடைய ஆதிக்கம் வேணும். அதே மாதிரி வந்து நீ தேதிக்கு வந்து ஒவ்வொரு விதமான உலோகத்துக்கும் பார்த்தீங்கன்னாங்க ஒவ்வொரு விதமான அந்த கிரகங்களினுடைய ஆதிக்கம் முக்கியம். இரும்பு தா கிர இரும்பினுடைய தன்மை நமக்கு நல்லா இருக்கணும். இரும்பு வியாபாரம் செய்யணும்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் நமக்கு நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து தாமிர பிஸ்னஸ் பண்ணுறோம், அதே மாதிரி இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு வந்து இந்த காப்பர் பிஸ்னஸ் பண்ணுறோம், காப்பர் ஒயர் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு வந்து சூரிய பகவானுடைய அனுகிரகமானது வேணும். அதே வெள்ளி பிஸ்னஸ் பண்ணுறோன்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஒவ்வொரு விதமான கிரகத்திற்கும் ஒவ்வொரு விதமான மெட்டல் லார்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டலினுடைய தன்மை அதுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து நிறையா வந்து தங்கம் வாங்கணும், வீட்டில் நிறைய தங்க ஆபரணங்கள் சேரணும், நமக்கு நல்ல தங்கத்தில் முதலீடு செஞ்சுருக்கோம், நல்லா அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னா அதற்கு குரு பகவானுடைய அனுகிரகம் வேணும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் குல குரு பகவானுக்கு புத்திரகாரகன் அப்படின்னு பேர். அதனால தான் புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகிரகம் வந்தால் தான் ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் நடைபெறுவதற்கும் குருவினுடைய நோக்கு, வியாழ நோக்கு, குரு பார்வை மிக மிக அவசியம். அதனால் அந்த குரு பலன்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, வியாழ நோக்கு வந்துருச்சா, குரு தசை வந்துருச்சா, குழந்தைக்கு கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு பாருங்க அப்படின்னு ஜோதிடர்கிட்ட கேட்பாங்க. அதுமாரி குரு பகவான் ரொம்ப அற்புதமான கிரகம், முக்கியமான கிரகம். அவருடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி நடக்குதுங்க. அதாவது ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு இந்த பெயர்ச்சி அடைகிறார். அந்த பெயர்ச்சியினால உங்களுக்கு பிரத்யேகமாக ஒரு கன்க்ளூஷனாக இதுதான் நடக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமக. மீன ராசி ஆகிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்குங்கிறத விரிவாக கேளுங்க. அதாவதுங்க, இதுவரை குரு வந்து உங்களுடைய மூணாம் பாவத்தில் இருந்தார். இந்த மூணாம் பாவத்தில் இருந்தக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. இக்கரையில் தான் ரொம்ப கஷ்டப்படுறோம், அக்கறைக்கு போனால் பச்சையாக இருக்குது, அக்கறைக்கு போயிடுவோன்ட்டு நீங்கள் அக்கறை போயிருப்பீங்க. இக்கரையில் இருக்கிற பஞ்சம் அக்கறைக்கும் உங்களை விடாது. அதுதான் உங்களுடைய சூழ்நிலையாக போயிருக்கும். அதாவது நீங்கள் ஒரு மாற்றம் நல்லதுன்னு மாறி இருப்பீங்க, அல்லது ஒரு இந்த மாற்றம் நல்லதை கொடுத்துருக்கும்னு நம்பியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அது மாற்றம் ஏமாற்றமாக போயிருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு.
இப்போ எப்படி சாமி இப்போ நல்லா இருக்குமா அப்படின்னா, நாலாம் பாவத்துக்கு குரு மாறுறார். மூணாம் பாவத்திலேருந்து நாலாம் பாவத்துக்கு மாறுறார். இந்த குரு பகவான் நாலில் ஒரு அளவுக்கு நல்ல பலன். ஆனால் உங்களுக்கு ராசிநாதனே குரு, அதான் ராசிநாதன் நாலில் போகிறது அதீதமான நன்மை, ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக குரு நாலில் இருக்கார், அதை வச்சு ஒரு பலனை பார்த்தீங்கன்னா அது வேறு விதமாக தான் இருக்கும். நம்ம அப்படி பார்க்கவே கூடாது. உங்களுக்கு எத்தனாம் பாவத்துக்கு உடையவர், அதே மாதிரி எந்தெந்த இடத்துக்கெல்லாம் அவருக்கு ஆதிபத்தியம் இருக்குது, இப்போ எந்த இடத்துக்கு வரார், அப்படி பார்க்கணும். அது மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு ஒன்றாம் பாவத்துக்கும் உடையவர், பத்தாம் பாவத்துக்கும் உடையவர். இந்த ஒன்று நாலு பத்து, ஒன்றாம் பாவத்துக்கும் உடையவர், பத்தாம் பாவத்துக்கும் உடையவர் நாலில் இருக்கார். இதுக்கு என்ன அமைப்புன்னா ஒரு கேந்திர யோகம். இந்த கேந்திர யோகம்ங்கிறது பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை தரக்கூடியது, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது. அதனால தான் நாலு ஏழு பத்து இதுமாரி பதினாலு இந்த நாளின் மடங்கு வரக்கூடிய தன்மை இருக்குன்னு வச்சுப்போம். அவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த அந்த மாகேந்திர பொருத்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது திருமண பொருத்தம் பார்க்குறீங்கன்னா மாகேந்திர பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. அப்போ அந்த மாகேந்திர பொருத்தம் இருந்தால் தான் உங்களுக்கு டக்குன்னு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்போ உங்களுக்கு மாகேந்திர பொருத்தம், மாகேந்திர யோகம் வர்றதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாத இருக்கா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அஞ்சாம் பாவம் வலிமையாக இந்த கேந்திர யோகம் வருதுன்னா ரொம்ப நாளாக நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அப்படியே ஒரு சைல்டிஷாக போயிட்டுருக்கு, லவ்வாக போயிட்டுருக்கு, அதை ஒரு முதிர்ச்சியான ஒரு மெச்சூர்டு லவ்வாக மாற்றணும், அல்லது மெச்சூரிட்டியாக நாங்கள் வந்து இதை வந்து ஒரு திருமண லைஃபாக ஒரு காதல் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா வரக்கூடிய காலம் நிச்சயமாக நல்ல சுபிக்ஷமானபடியே ஒரு வசந்த காலமாக ஒரு திருமண வாழ்க்கைக்கான ஒரு நல்ல பொற்காலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருதுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய யோகமாக அமையுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா குரு பகவான் நாலாம் பாவத்தில் போகிறதுனால சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், அல்லது ஒரு வாகனம், ஒரு ஒன்று வீடு வாங்குவீங்க அல்லது ஒரு வாகனமாவது வாங்கிடுவீங்க. இப்போ வரக்கூடிய காலம் அது ஒரு நல்ல காலமாக அமையுது. அதே மாதிரி உங்களுடைய நாலாம் பாவங்கிறது சுகஸ்தானம். ஏன்னா இங்கே பன்னெண்டு பாவத்திலேயே மென்மையான ஸ்தானம், மிருதுவான ஸ்தானம் என்னன்னா நாலாம் பாவம் தான். அதுதான் அதற்கு சுகஸ்தானம்னு பேர், மாத்ருஸ்தானம்னு பேர். ஆயிரம் பேர் நம்மளை எதிர்க்கலாம், நம்மளுடைய வாழ்க்கை துணைவரோட நம்மளை எதிர்த்துக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நம்மளுடைய தாயார், நம்மளுடைய அம்மா இருக்காங்க பாருங்க, நமக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க.
நமக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க. இவன் பையன் போய் எங்கேயா வேணுங்கனே போய் விழுந்தா கூட இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா பையனை குத்த சொல்ல மாட்டாங்க. அந்த ரோடு இப்படி இருக்கே, பாலாகோன் ரோடு இப்படி இருக்கே, ஏன் இந்த ப இந்த பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு என்னன்னு சொல்லுவாங்க அம்மா. இதுதான் தாய் உள்ளம், அவங்களுடைய உள்ளம் அப்படித்தான் இருக்கும். ஆக அந்த எதுக்கு இப்படி சொல்கிறேன்னா, நாலாம் பாவம் எதற்கு தா தாயார் அப்படின்னா மென்மையான ஸ்தானம், அதனுடன் சம்பந்தப்பட்டது எல்லாமே மென்மையாக தான் இருக்கும். அப்போது அந்த பாவத்தில் குரு வர்றதுனால உங்களுக்கு என்ன செய்வாருன்னா மிக மென்மையானபடியான வளர்ச்சி இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ஃபிசிக்கல் ஒர்க் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் ஒர்க் கொஞ்சம் குறையும். உங்களுக்கு நல்ல மெச்சூரிட்டியானபடியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி உங்களோட உங்களுடைய சமூகம், உங்களுடைய உறவினர்கள் எல்லாமே தாய் உள்ளத்துடன் உங்களோட அன்பான ஒரு பேணி காக்கக்கூடிய அமைப்பு இருக்க போது உங்களுக்கு வீடு வசதி வாகன யோகங்கள் ஏற்பட போகுது. நல்ல ஒரு திருமணம் ஆகின்றவர்களுக்கு நல்ல திருமண வாழ்க்கை ஏற்பட போகுது. அதே மாதிரி நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் செஞ்சு வரீங்கன்னா அந்த பிஸ்னஸ்லாம் நல்லா டெவலப் ஆக போகிறீங்க. எதனாலனா குரு பகவானுடைய பார்வை. குரு பகவான் பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த குரு பகவான் பார்க்கறது இப்போ எதெல்லாம் பார்க்கறாருன்னா முதல்ல உங்களுடைய பத்தாம் பாவத்தை பார்க்குறார். அது உங்களுக்கு யோகம். அதனால் உங்களுடைய ஜீவாதாரம் உயரும். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார், ஆயுளை பார்க்கிறார். அதனால் உடல் ஆரோக்கியமாக உணர்வீர்கள். அடுத்ததுதான் முக்கியம், பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் பாவங்கிறது கஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதில் ஏற்கனவே ஏழரை போயிட்டு இருக்கு உங்களுக்கு. அதனால் விரய செலவுகள் குறையும். உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சுங்க, செலவு குறையுது அப்படின்னா அது உங்களுக்கு வருமானத்தில் சேர்த்தி தான். ரெண்டு ரூபா செய்ய வேண்டிய செலவு இனி குறைஞ்சிச்சுங்க. பத்து லட்ச ரூபா செய்ய வேண்டிய அந்த செலவுங்கிறது குறைஞ்சிருச்சுன்னா அந்த பத்து லட்ச ரூபா என்ன உங்களுக்கு வருமானத்தில் ஒரு சேர்த்தி. அதனால் அந்த மாதிரி உங்களுடைய செலவுகளை குறைக்க போகிறார் குரு பகவான். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை தரப்போகிறார். இதில் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். மீனராசிக்காரங்க என்ன செய்யணும்னா, ஏழரை சனி போயிட்டு இருக்கு இல்லைங்களா, சனிக்கிழமையில சனி பகவானை கும்பிடுங்க, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.